எல்லோருக்கும் வணக்கம். இது நம்முடைய முதல் செயல்பாடு. நீங்கள் பூக்களை தொடுத்து மாலை கட்டியிருப்பீர்கள். ஆனால் நாம் இப்போது வேறொரு மாலை கட்டப்போகிறோம். அது சொற்களால் ஆன மாலை. புரிகிறதா? இந்த இதற்கு ஒரு சிறிய நிபந்தனை உண்டு. இப்போது பாருங்கள், நான் ஒரு சொல்லை எழுதியிருக்கிறேன், வானம். இந்த வானம் என்று சொல்லை நினைத்ததும் அல்லது உங்கள் காதில் கேட்டதும் உங்களுக்கு என்ன நினைவுக்கு வருகிறது என்பதுதான் அடுத்த சொல்லாக இருக்க வேண்டும். இப்போ உதாரணமாக எனக்கு வானம் என்று நான் எழுதிய உடனே எனக்கு மேகம் என்பது ஞாபகத்துக்கு வருகிறது. நான் இப்ப இரண்டாவது சொல்லை எழுதியிருக்கிறேன். இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது இந்த வானம் என்பதை மறந்துவிட வேண்டும். இப்ப மேகம் என்று நினைத்ததும் உங்களுக்கு நினைவுக்கு வரும் சொல்லை அடுத்ததாக எழுத வேண்டும். அப்படியானால் இந்த ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு தெளிவான தொடர்பு இருக்கிறது என்று பொருள். வானம், மேகம். எனக்கு மேகம் என்பதும் எனக்கு மழை என்று ஞாபகத்திற்கு வருகிறது. தெரிகிறதா? மழை. மழை என்று நான் நினைத்ததும் எனக்கு ஞாபகத்துக்கு வருவது இடி. இடி என்று எனக்கு நினைத்ததும் எனக்கு ஞாபகத்திற்கு வருவது மின்னல். மின்னல் என்று கேட்டதும் எனக்கு ஞாபகத்திற்கு வருவது பயம். இப்போது நீங்கள் ஒவ்வொன்றையும் மறந்து, வானத்தை மறக்க வேண்டும், மேகத்தை மறக்க வேண்டும், மழை எல்லாவற்றையும் மறந்து பயம் என்ற சொல்லை கேட்ட உடனே உங்களுக்கு எது ஞாபகத்திற்கு வருகிறது? உடனே எனக்கு பாம்பு ஞாபகத்திற்கு வருகிறது. இங்கெல்லாம் சொற்கள் மாறலாம். இப்படி நீங்கள் எழுதி கொண்டே போக வேண்டும். ஒரு இரண்டு நிமிடங்கள் எடுத்து நீங்கள் எழுதலாம். அப்படி எனக்கு இது மிகவும் நல்லது எது என்றால், ஒரு சொல்லை எல்லோரும் தேர்ந்தெடுப்பது, எல்லோரும் எழுத தொடங்குவது. இரண்டு நிமிடத்திற்கு பிறகு கடைசி சொல் என்ன வந்திருக்கிறது என்பதை நீங்கள் வாசித்து காட்டுவது. ஒரு குழந்தைக்கு எழுத முடியாவிட்டால் அம்மாவும் குழந்தையும் சேர்ந்து ஒரு கட்சி, அப்பா ஒரு கட்சி, அண்ணன் வேறொரு கட்சி என்று ஒரு சொல்லை எடுத்துக்கொண்டு இந்த மாதிரி மாலை கட்டுங்கள். இரண்டோ மூன்றோ முறை இப்படி செய்யுங்கள். செய்த பிறகு வாசித்து பாருங்கள். குழந்தைக்கு எழுத முடியாவிட்டால் அம்மாவோ அப்பாவோ எழுதி கொடுத்து உதவி செய்யலாம். இப்படி நீங்கள் தொடங்கி ஒரு ஒரு நிமிடம் இரண்டு நிமிடத்திற்குள் எத்தனை சொற்கள் எழுதுகிறீர்கள், அது கடைசி சொல் என்னவாக இருக்கிறது என்பதை அறிய எல்லோருக்கும் ஒரு ஆவல் இருக்கும். இது மிக மிக அருமையான செயல்பாடு. சொற்களை எழுத வைப்பதற்கும் யோசிக்க வைப்பதற்கும் மிக நல்ல செயல்பாடு. நீங்கள் உருவாக்கிய சொல் மாலையை எங்களுக்கு அனுப்புங்கள். நன்றி.